அண்ணா, நான் என் பங்கு சொத்தை வாங்கி நகரத்துக்கு சென்று சுதந்திரமாக வாழ நினைக்கிறேன்.
அதுதான் உன்னுடைய முடிவா? அப்பாவுடன் வாழ உனக்கு விருப்பம் இல்லையா?
நான் என் வாழ்க்கையை என் விதத்தில் வாழ வேண்டும் அண்ணா. நான் சுதந்திரமாக இருக்க விரும்புகிறேன்.
சுயநலமாக இருக்காதே. நம் அப்பா உனக்காக எவ்வளவு பாடுபட்டார் என்று நினைத்துக்கொள். அதுவும் நீ இப்படி செய்தால் அவருக்கு என்ன ஆகுமோ?
அண்ணா, இது என்னுடைய தீர்மானம். என்னை தயவு செய்து தடுக்க வேண்டாம்.
சிறு சகோதரன் நகரத்துக்கு சென்று தனது சொத்தை வீணடித்து பிச்சைக்காரனாகி மீண்டும் திரும்பி வருகிறான்.
அப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. நான் இனிமே உங்களிடம் ஒரு வேலைக்காரனாக வேலை செய்து சாப்பிடுறேன்ப்பா. என்னை மன்னிச்சிடுங்கப்பா, என்னை ஏத்துக்கோங்கப்பா.
என் மகனே, நீ திரும்ப வந்துட்டியா? எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் உன்னை மன்னிச்சிட்டேன். உன்னை நான் வரவேற்கிறேன்.
அப்பா, நான் உங்களுக்கு ஒருபோது விரோதமா நடந்து கொள்ளல. ஆனா நீங்க எனக்கு ஒரு நாளும் ஒரு கடா வெட்டி சமைச்சது இல்ல. தம்பி இப்போ எங்கேயோ போயிட்டு இவ்வளவு தப்பு பண்ணிட்டு வந்திருக்கான். ஆனா நீங்க இதெல்லாம் பண்றீங்களேப்பா.
மகனே, நீ எப்போது என்னோட இருக்கிறாய். என்னுடையது அனைத்தும் உனக்குதான். ஆனால் உன் தம்பி உயிரோடு திரும்பி வந்ததே சந்தோஷம். இவனை இழந்தேன், மீண்டும் கிடைத்தான். அது இப்பொழுது கொண்டாட வேண்டிய விஷயம் மகனே.
அன்பு சகோதர சகோதரிகளே, தேவன் நமக்கு இந்த கெட்ட குமாரனை போல நம்முடைய பாவத்தையும் அக்கிரமத்தையும் மன்னித்து பிதாவிடம் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஆடுகளை மேய்க்கிற மேய்ப்பன் நூறு ஆடுகளை மேய்த்தா கூட ஒரு ஆடு காணாமல் போனா போயிட்டு போகுதுன்னு விடமாட்டாரு இல்லையா? அதே போலதான் நம்முடைய தேவனும் நம்ம கெட்டு போனா கூட நம்ம கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். நாம் தேவனோடு கூட இசைந்து நம்ம ஜீவிப்போமாக. ஆமென்.